தெரிஞ்சு.
அடுத்து நீங்க என்ன கேட்டீங்க? 8 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு பழம் அப்படிங்க. யாராச்சும் கேள்வி கேட்டுட்டு பதில சொல்லி தர்றது உண்டா?
எப்படி?
இவங்க தான் கேள்வியும் கேட்கறாங்க, பதிலையும் இவரே சொல்லி தர்றாரு.
நான் பதில் சொல்லி தரலையா?
பதில் சொல்லி கொடுத்தமைக்கு முதல்ல என்னோட நன்றி.
பதில் சொல்லி தரலையா?
நீங்க தாங்க சொல்லி தந்தீங்க.
என்ன பதில் சொல்லி தரேன்?
ஆமா, 8 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு பழம், அது உங்க குலக்கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த பழம்னு நீங்க சொன்ன உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது முந்திரி பழம் தானே.
என்ன?
ஏன்னா அவர் தான் அதை படைச்சாரு. ஐயோ ஐயோ, இப்படி தான் இருக்கீங்க இந்த காலத்துலயும். சரி,
சரி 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 சரி
என்னங்க
8.
சரி சரி சரி. நான் இந்த காலத்துல எப்படி இருக்குல்ல, முந்திரி பழம்னு பேர் இருக்குல்ல,
என்ன ஒரு
ஆமா,
முந்திரி பழத்துல எப்படிமா முக்கணி வர? முந்திரி பழம் ஒண்ணுதானுங்க, முக்கணி எப்படி வரும்?
நீங்க சொன்னீங்க முந்திரி பழம்னு எழுதி பாருங்க, 8 எழுத்து.
ஆமா
மூ இந்தி ரி பாழாயும் 8 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு பழம்னா அந்த முந்திரி பழம் தான்.
ஆமா,
அந்த முந்திரி பழத்துல 2 3 4 எழுத்துக்களை விளக்கினால் அப்படின்னு சொன்னீங்க. இரண்டாவது எழுத்து இந்து, மூன்றாவது எழுத்து தீ, நான்காவது எழுத்து ரி. அந்த இந்திரியை எடுத்துட்டோம்னா அங்க என்னன்னு இருக்கும்?
இப்பழம்னு இருக்கும்.
இப்பழத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு?
இங்க மூணா இருக்குது,
சேர்த்து படிங்க.
முப்பழம்.
முப்பழம்னா என்ன? மா பழ வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனியை தான் முப்பழம் என்று சொல்வோம். போதுமா?
உண்மையாவே யோசிச்சு பேச வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம்.
ஆமா.
ரொம்ப கவனமா பேசணும்.
எந்த பேச்சு பேசினா ரொம்ப நூதன புதிர் கணக்கு, நூதன.